கந்தபுராணம் பகுதி-8. கார்த்திகை பெண்களை சிவபெருமான் பாராட்டினார். திருமால் கூறியபடி கார்த்திகை பெண்கள் saravana poigai சென்றனர். தாமரை மலர்களின் மீது குளிர் நிலவாய் காட்சியளித்த குழந்தைகளை ஆளுக்கொன்றாய் வாரி எடுத்தனர். அவர்களை அறியாமலே அவர்களின் தாய்மை நெஞ்சத்தில் பொங்கி சுரந்த பாலை ஊட்டினர். குழந்தைகள் படிசுட்டிகளாக இருந்தன. அவர்களின் விளையாட்டிற்கு அளவே இல்லை. சிறிது காலத்தில் அவர்கள் தத்தி தத்தி நடைபயில ஆரம்பித்தனர். தள்ளாடி விழுந்தனர். ஓடியாடி விளையாடினர். இதை பார்த்து தாய்களுக்கு கொண்டாட்டமாய் இருந்தது. சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறந்தபோது தேவர்கள் மட்டுமல்ல, அருகில் இருந்த பார்வதி தேவியும் அதன் வெம்மை தாழாமல் தன் காலில் அணிந்துள்ள சலங்கை சிதறி விழும் அளவுக்கு ஓடினாள். அதிலிருந்து நவரத்தின கற்கள் சிதறி விழுந்து 9 கற்களில் இருந்தும் 9 தேவியர் தோன்றினர். அவர்களுக்கு ரக்தவல்லி, தரளவல்லி, பௌஷிவல்லி, கோமேதகதிலகா, வஜ்ரவல்லி, மரகதவல்லி, பவளவல்லி, நீலவல்லி, வைரவல்லி என்று சிவபெருமான் பெயரிட்டார். அவர்கள் சிவபெருமானை அன்பு ததும்ப பார்த்தனர். அவரும் அவர்களை பார்க்க அவர்கள் வயிற்றில் கர்ப்பம் தரித்தது. பார்வதி தேவி கோபத்துடன், பெண்களே, நீங்கள் என் மணாளனை மயக்கும் விழிகளால் பார்த்து அவரதை மனதை கெடுத்து கர்ப்பமானீர்கள். நீண்ட காலம் கர்ப்பம் தாங்கி வாழுங்கள் என்று சாபம் கொடுத்தாள். சிவன் அவர்களிடம், உங்களை என் பக்தர்கள் நவகாளிகள் என்று அழைப்பார்கள். நீங்கள் காவல் தெய்வங்களாக இருந்து பார்வதி தேவிக்கு தொண்டு செய்து வாருங்கள் என்று உத்தரவிட்டார். 10 மாதம் கடந்தும் சாபத்தால் அவர்களுக்கு பிரசவிக்கவில்லை. கர்ப்பத்தின் பாரம் தாங்காமல் அவர்கள் பார்வதி தேவியிடம் பாப விமோச்சனம் வேண்டினார்கள். சிவபெருமான் பார்வதியிடம், தேவி, இந்த உலகின் நன்மை கருதியே என் அம்சமான வடிவேலன் தோன்றினான். அவனுக்கு பக்கபலமாக இருக்க லட்சம் வீரர்களை இந்த தேவியர் மூலம் உருவாக்கினேன். அவர்களை தவறாக கருதாமல் உன் சாபத்தை நீக்கிக் கொள். அவர்கள் சேனாதிபதிகளாக இருப்பார்கள் என்றார். கருணைமிக்க அந்த அன்னையும் சாப விமோசனம் கொடுக்க வீரபாகு, வீரகேசரி, வீரமகேந்திரன், வீரமகேஸ்வரன், வீரராசசன், வீரமார்த்தாண்டன், வீராந்தகன், வீரதீரன், வீரவைரவன் ஆகிய குழந்தைகளும் கத்தி, கேடயம், சூலம் ஆகிய ஆயுதங்கள் தாங்கிய லட்சம் வீரர்கள் வரிசையாக பிறந்தனர். பின்னர் அவர்கள் தங்கள் தாய் தந்தையரை வணங்கி பார்வதி தேவியின் கடாட்சமும் பெற்று பூர்ண சக்தி உள்ளவர்கள் ஆயினர். இவர்களில் மிகுந்த பலசாலியாக வீரபாகு விளங்கினான்.
சிவன் அவர்களை ஆசீர்வதித்து, மக்களே, உங்கள் எல்லோரது பிறப்பும் காரணத்துடன் நிகழ்ந்துள்ளது. தேவர்களை பத்மாசுரன் என்ற அசுரன் தன் சகோதரர்களோடு இணைந்து துன்பப்படுத்தி வருகிறான். saravana poigaiyil வளர்ந்து வரும் வடிவேலன் தலைமையில் அவர்களை வெற்றி கொண்டு உலகில் நன்மை நடக்க நீங்கள் பாடுபட வேண்டும் என்றார். சிவனும் பார்வதி தேவியும் மற்றும் அனைவரும் சரவண பொய்கையை அடைந்தார்கள். பார்வதி தேவி 6 குழந்தைகளையும் எடுத்து கட்டி அணைத்தாள். அப்போது அவள் மார்பில் சுரந்த பாலை முருகக் குழந்தைகள் குடித்து மகிழ்ந்தனர். அப்போது சிந்திய சில துளிகள் saravana poigaiyil கலந்தன. அப்போது ஒரு அதிசயம் நிகழ்ந்தது.